மக்கள் கேள்வி கேட்க மாட்டான்.
புரியுது
நாங்களே மக்கள் பிரதிநிதியா இருந்து கேள்வி கேட்போம்.
சார். உங்க நம்பிக்கை எனக்கு புரியுது சார்.
இந்த கால நான் நாங்க சொல்றது உடனே போய் நிப்பாட்டீங்கன்னா நல்லது. இல்லாட்டி அண்ணன் வரையில நிவாரண பொருளை கொடுத்து முடிச்சுட்டு வந்து இங்கே உட்காந்துருவோம்.
அதாவது எங்களுக்கு மட்டும் நீங்க கொடுங்கன்னு சொல்லல, ஒட்டு மொத்தமா சொல்ல.
ஒரு நாங்க இங்க பாருங்க, நீங்களா நீங்களா அதை தடுத்துட்டீங்கன்னா அது சரியா போயிடும். இல்லாட்டி நாங்க பண்ணோம்னா வேற மாதிரி ஆயிரும்.
ஓகே ஓகே சார், ஒரு நிமிஷம்.
நீங்க டோல்கேட்டே நடத்த முடியாது
என்னோட அத்தாரிட்டி நான் உங்கள்கிட்ட பேசிட்டு நான் முடிச்சேன். நான் பேசுறேன்.
சார். நீங்க பேசுங்க. அண்ணன் வந்து நாங்க நிவாரண பொருளை கொடுத்து நாங்க திரும்ப வரும்போது நீங்க வசூல் பண்ணீங்கன்னா எங்களை குறை சொல்லாதீங்க.
ஏன்னா உங்கள்ட்ட முன்னேற்பாடு முன்னேற்பாடு சொல்லியாச்சு.
நாங்க பொறுப்பு கிடையாது.
Okay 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 okay
இங்க பாருங்க, கூட்டம் அதிகமா கூடும், நாங்க பொறுப்பு கிடையாது.
right
நாங்க அடிப்போம்னு சொல்லல, உடப்போம்னு சொல்லல, உங்களை நாங்க மிரட்டல.
right right sir.
நாங்க என்ன செய்யணும்னு உங்கள்ட்ட சொல்லவும் மாட்டோம்.
எங்க
எங்களுக்கு தேவை மக்கள் பாதிக்கப்படக்கூடாது.
நான் சொல்றேன்.
முழுக்க.
தூத்துக்குடியில் வெள்ள நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்ற நாம் தமிழர் வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் கேட்டதால் நாம் தமிழர் கட்சியினர் சுங்கச்சாவடியை அதிர வைத்துள்ளனர். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்க சென்ற நாம் தமிழர் தம்பிகளின் வாகனங்களை சுங்கச்சாவடி ஊழியர்கள் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நாம் தமிழர் தம்பிகள் சுங்கச்சாவடியில் உள்ளவர்களை சரமாரியாக பல கேள்விகளை எழுப்பியுள்ளனர். தூத்துக்குடி சாலைகள் தரமானதாக உள்ளதா என்றும், ஒரு இடத்தில் கூட வாகனங்கள் நாற்பதை தாண்டி போக முடியாது, இந்த காலகட்டத்தில் ஏன் சுங்கச்சாவடியில் காசு வாங்குகிறீர்கள் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளனர். சுங்கச்சாவடியில் காசு வாங்குவதை உடனே நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் சீமான் அண்ணன் வந்தவுடன் நிவாரணப் பொருட்களை மக்களுக்கு கொடுத்துவிட்டு வந்து இங்கேயே உட்கார்ந்து விடுவோம் என்றும் விளாசியுள்ளனர். சாலைகள் டேமேஜான நிலையில் சுங்கச்சாவடியில் மக்களுக்கு காசு வாங்குவது மிகவும் கொடுமையானது என்றும் கூறியுள்ளனர். நாம் தமிழர் தம்பிகள் வாக்குவாதம் செய்த பின்பு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் சுங்கச்சாவடியில் பணம் வசூலிக்க வேண்டாம் என்று அறிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. கனமழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்டங்களில் மீட்பு மற்றும் துயர் துடைப்பு பணிகளை தமிழ்நாடு அரசு துரிதப்படுத்த வேண்டும் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தி வருவதும் கவனிக்கத்தக்கது.